இப்போ இன்னைக்கு வந்து என்ன யாகம்னு பார்த்தீங்கன்னா குபேர யாகங்க. கண்டிப்பா நம்மளுடைய கடன் தொல்லைகள் எல்லாத்தையும் நிவர்த்தனை பண்றதுக்காக நடத்தக்கூடிய யாகம். கண்டிப்பா இந்த யாகத்துல வந்து கலந்துக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும்னா கண்டிப்பா இந்த யாத்திரை கலந்துங்க. வணக்கங்க. இன்னைக்கு என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோவில்ல மகா பிரத்யங்கரா தேவி அம்மனுக்காக நடத்தக்கூடிய பிரத்யங்கரா தேவி யாக குண்டம் தயார் நிலையில இருக்கு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் நடத்தக்கூடிய இந்த யாகத்துடைய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு மிளகா போட்டாலும் இந்த கோயில்ல நெடியேறாதுங்கிறது ஒரு தனி சிறப்பா இருந்தாலும், இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது கடனுக்காக அம்மா உருவாக்கி கொடுத்தது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முத முதல்ல இந்த கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும்னு நிறைய பக்தர்கள் வரும்பொழுது மகா பிரத்யங்கரா தேவியோடைய அருள்வாக்குல இந்த யாக குண்டம் வடிவமைக்கப்பட்டுச்சு. அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் வெள்ளிக்கிழமை இரவு நடக்குது. மெயினா கடன் பிரச்சனை உள்ளவங்க, குடும்பத்துல செய்வனை பாதிக்கப்பட்டவங்க, இது எல்லாமே இவங்க வந்து இதுல கலந்துக்கிட்டாலே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் நமக்கு. பொதுவா யாகத்துக்கு வரக்கூடியவர்கள் வந்துட்டு நிறைய பேர் என்னன்னா பட்டை மிளகா கொண்டு வருவாங்க, நெய், நல்லெண்ணெய் இது கொண்டு வருவாங்க. அது இல்லாம வேற என்னென்ன கொண்டு வரலாம்ப்பா?
மற்றபடி பார்த்தீங்கன்னா வீட்டில் காய்க்காத மரம் செடி கொடி இருக்கிற அதில் வந்து காஞ்ச விறகுகள், அதாவது காஞ்ச விறகுலாம் கொய்யாலேருந்து எலுமிச்சங்கன்று, மாதுளை, மாங்காய், சப்போட்டா, அன்னாசி, இந்த மாதிரி பல வகையான எவ்வளோ இருக்கோ வாழைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதுமாரி இந்த சருகெல்லாம் கொண்டு வந்து போடலாம். அதாவது இரும்பும் பிளாஸ்டிக்கும் தவிர பாக்கி அனைத்து ஜாமானும் வந்து ஹோம ஜாமமாக இந்த அக்னி குண்டத்தில் இறக்குறாங்க.
அதே மாதிரி பல வகை ஸ்வீட்டு இந்த மாதிரியான விஷயங்களுமே நம்ம யாகத்துல போறோம் இல்லையா?
எல்லாமே உண்டு. ஆ ஸ்வீட்டு, காரம், பல வகைகள் எல்லாமே உண்டு. காய்கறிகள் அது மாதிரி எல்லாமே. அதாவது இந்த உலகத்துல என்னென்ன பூக்கக்கூடிய தன்மை, காய்க்கக்கூடிய தன்மைகளுக்கா அனைத்து விதமான பொருளும் வந்து அக்னியில இருக்கிறது விசேஷமா உள்ளது.
அதை விட யாகத்துக்கு வந்து நம்ம பண்ற அபிஷேகங்கிறது விசேஷம். யாகத்துல கலந்துக்கிறத விட யாகத்துல கலந்துக்கிட்டு யாகம் முடிஞ்சோன்னா அபிஷேகம் நடக்கும்.
அதாவது வர்ற பக்தர்கள்லாம் தவறாம என்ன பண்றீங்கன்னா யாகத்தை முடிச்சுட்டு, யாகம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஓரமா உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சிடறாங்க. அது கம்பல்சரி அதை வந்து தவிர்க்கணும். அதாவது யாகம் முடிஞ்ச அடுத்த கிழமை கடம் புறப்பட்டு போய் அபிஷேகத்தை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்தது நம்ம வந்து போய் உட்காரணும் ஒரு ஆலயத்துல. அதுதான் அந்த யாகத்தோட தன்மை. அதுதான் அந்த யாகத்துல உட்காந்துறதுக்கு நமக்காண்ட பலன் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆனா நிறைய பேர் வந்து யாகத்துல கலந்துக்கிறாங்களோ இல்லையோ, ஆஹ் அபிஷேகம் பாக்குறாங்களோ இல்லையோ, வாக்கு மட்டும்தான் மெயினா நினைக்கிறாங்க இல்லையா?
ஆமா, சில பக்தர்கிட்ட நம்ம நிறைய சொல்லி விடுறோம். அந்த கோயிலுக்கு போனா அர்ச்சனை பண்ணணுமா, பால் வாங்கிட்டு போகணுமா, அபிஷேகம் வாங்கிட்டு போகணுமா அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதாவது நம்ம கையால அம்ப அம்மனுக்கு என்ன கொண்டுட்டு போய் சேர்க்க முடியுங்கிறது நம்ம வந்து அங்க வரும்போது இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பூ மாலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். வரும்போது பாத்தீங்கன்னா மாலை வாங்கிட்டு வரலாம். அது மாதிரி அபிஷேகத்துக்கு வந்து பால், தயிர், இளநீர், இந்த மாதிரி திரவிய பொடிகள் நிறைய இருக்கு. அது மாதிரி பொருள்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம கோயிலுக்கு கொடுக்கலாம்.
அது மட்டும் இல்லாம நம்மளுடைய கோவில்ல வந்துட்டு அபிஷேக பொருள் கூட வாங்கி கொடுக்கலாமா?
ஆஹ் பன்னீர், அதுக்கப்புறம் பால், திரவிய பொடி, சந்தனம், பல வகை ஒவ்வொன்றுக்கும் நிறைய பலன் கிடைக்கும்.
சந்தனம். அதாவது இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி நாலு சாமிகள் இருக்கு இந்த இடத்துல. ஒவ்வொரு சாமிக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து உபயமா எடுத்துட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணுனாவே கொஞ்சம் எல்லா சாமியும் கொஞ்சம் நல்லா குளிர்ச்சியா நல்லபடியா அபிஷேகம் பார்த்துட்டு நல்லபடியா நம்மளோட மனசுல குறைகள்லாம் தீர்த்துட்டு போகலாம்.
மெயினா பக்தர்களுக்கு நல்லது செய்யும். நம்ம என்ன வந்து அபிஷேகம் பண்றோமோ அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும்.
கட்டாயம் கட்டாயம் கிடைக்கும்.
நம்ம வந்து எந்த அளவுக்கு சாமிக்கு வந்து நல்லா பூஜைகள் செய்யறோமோ, பூ வாங்கி கொடுக்குறோமோ, அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறோமோ, எண்ணெய் இந்த மாதிரியான பொருள்கள் நம்ம வாங்கி கொடுக்கும்போது நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறையிறது வந்துட்டு கண் கூட நம்ம பார்க்கலாம். அதுக்கான வாய்ப்பை வந்து இந்த யாகம் நமக்கு அமைச்சு கொடுக்கும்.
ஆமா, கட்டாயம் எல்லா கோயிலோட இந்த கோயில்ல என்ன ஒரு சிறப்பான அபிஷேகம்னா நம்ம வந்து கருவறைக்கு போற ஒரு பாக்கியம் வந்து இந்த அம்மா வந்து நமக்கு கொடுத்துருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நமக்கான நமக்காக தனிப்பட்ட முறையில ஒரு அபிஷேகமோ ஒரு ஆராதனையோ நம்ம வந்து விருப்பப்பட்டு செய்யற ஒரு பாக்கியம் வந்து அந்த சன்னிதானத்துல மட்டும் தான் கிடைச்சிருக்கு. வேற எங்கேயுமே பண்ண முடியாது. காலையில பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு அபிஷேகம்னா அந்த அபிஷேகம் மட்டும் பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு ஒரு அபிஷேகம்னா அதை மட்டும் தான் பார்க்கலாம். இந்த இடத்துல அப்படி கிடையாது. நீங்க எத்தனை மணிக்கு வந்தாலும் இந்த சாமிக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னா கூட இந்த இடத்துல கட்டாயம் நாங்க பண்ணி கொடுக்கறது நாங்கள் ரெடி. நிர்வாகமும் அது மாதிரி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. வர்ற பக்தர்கள் ஏதோ ஒரு சாமிக்கு வேண்டிக்கிட்டு நீங்க பல வகையில் ஜாமங்க ஆஹ் பால் பன்னீர் இந்த மாதிரி பொருள் வாங்கிட்டு வந்தா கூட எப்போ வந்தாலும் நாங்க பண்ணி கொடுக்க நாங்க ரெடியா இருக்கிறோம். பக்தர்கள் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்க செஞ்சு கொடுக்கறது நாங்க தயாரா இருக்கிறோம்.